யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மீண்டும் ஒரு புதிய தலைமுறை நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். சுமக்க தெரிந்து கொண்டால் சுமைகள் கூட சுலபம்தான், சாதிக்க பழகிவிட்டால் தடைக்கல்லும் படிக்கல் தான் என்ற சிந்தனையோடு இன்றைக்கு எங்களோடு கலையகத்துல புதிய தலைமுறை நிகழ்ச்சிக்காக யாழ்ப்பாணம் குருநகர் பிரதேசத்தை சேர்ந்த அன்ரனி பெர்ணார்டோ டெஸ்வின் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார். அவரை நாங்கள் அன்போடு வரவேற்றுக் கொள்ளுவோம். வணக்கம்.
வணக்கம்.
புதிய தலைமுறை நிகழ்ச்சிக்காக நீங்கள் எங்களோடு கலையகத்தில் இணைந்திருக்கின்றீர்கள். உங்களை பற்றிய சிறிய அறிமுகத்தை எங்களுடைய நேயர்களுக்காக வழங்குங்கள்.
எனது பெயர் ஆண்டனி பெர்னாண்டோ டெஸ்வின். நான் குருநகர் பகுதியில் வசிக்கிறேன். எனது தந்தை ஆண்டனி பெர்னாண்டோ, அவர் அலுமினிய ஃபிட்டிங் வேலை செய்து கொண்டிருக்கிறார். எனது தாய் விமலேஸ்வரி, அவர் வீட்டு பணியில் எங்களோடு தான் இருக்கிறார்கள். எனது மூத்த அண்ணா புலம்பெயர் தேசத்தில் வசிக்கிறார். மற்ற அண்ணா எங்களோட இருக்கிறார்.
நீங்கள் குடும்பத்தில் மூவருமே ஆண் சகோதரர்கள். கண்டிப்பாக அம்மா தான் உங்களோடு கூட பயணித்திருப்பார். உங்களுடைய ஆரம்ப கல்வியை நீங்கள் எங்கு கற்றீர்கள்?
எனது ஆரம்ப பாடசாலை யாழ் மரியன்னை பாலர் பாடசாலையிலும், எனது ஆரம்ப கல்வியினை தரம் ஒன்று தொடக்கம் ஏஎல் வரையிலான பாட புனித பத்திரிசியார் கல்லூரியிலும் கல்வி பயின்றேன்.
நீங்கள் ஆரம்ப கல்வி தொடக்கம் உயர்தரம் வரை யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரியில் கல்வி பயின்றிருக்கிறீர்கள். உயர்தரத்தில் நீங்கள் என்ன பாடம் கல்வி கற்றீர்கள்?
உயர்தரத்தில் தமிழ், அரசியல் விஞ்ஞானம், கிறிஸ்தவ நாகரிகம் போன்ற மூன்று பாடங்களில்.
நீங்கள் கலைத்துறையில் கல்வி கற்றிருக்கின்றீர்கள். தற்பொழுது நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள்?
யாழ் சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியில் வந்து மெய்வல்லுநர் பயிற்றுவிப்பாளராக கடமையாற்றி கொண்டிருக்கிறேன்.
மெய்வல்லுநர் விளையாட்டு பயிற்றுவிப்பாளராக கடமையாற்றுவதென்று சொன்னால் அதிகளவாக விளையாட்டுத் துறையில் உங்களுக்கு ஈடுபாடு இருக்கும். அது தொடர்பான உங்களுடைய பின்னணியை குறிப்பிடுங்கள்.
தரம் ஒன்று தொடக்கம் தரம் ஐந்து வரையான எனது பாடசாலையில் டென்னிஸ் விளையாட்டில் ஆர்வம் கூடுதலாக காட்டியிருந்தேன். அதே போல் தரம் ஆறு தொடக்கம் ஏ லெவல் வரையிலான காலப்பகுதியில் கிரிக்கெட் விளையாட்டில் ஆர்வம் கூடுதலாக ஆர்வம் காட்டியுள்ளேன். அதே சமயத்தில் மெய்வல்லுநர் போட்டிகளிலும் பாடசாலை மேல் மெய்வல்லுநர் போட்டிகளிலும் பங்கு பெற்று எல்ஏ, உதயபந்தாட்டம் போன்ற போட்டிகளிலும் பாடசாலையில் பங்கு கொண்டிருக்கிறேன்.
யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரியை பொறுத்தவரையில் அது விளையாட்டுத் துறையில் அதிகளவான சாதனைகளை புரிந்து கொண்டிருக்கின்ற ஒரு பாடசாலை தான். நீங்களும் அந்த பாடசாலையில கல்வி கற்றதால தற்பொழுது விளையாட்டு பயிற்றுவிப்பாளராக கடமையாற்றி கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் இதற்கு இப்படி கடமையாற்றுவதென்று சொன்னால் நிச்சயமாக நிறைய சவால்களை சந்தித்திருப்பீர்கள். பல பேர் உங்களுக்கு உறுதுணையாகவும் இருந்திருப்பார்கள். அது தொடர்பாக நீங்கள் கூறுங்கள்.
எனது விளையாட்டுத்துறையில் நான் மேலும் இன்னும் உயர்வதற்கு காரணமாக இருப்பது எனது பாடசாலை. முதலாவது எனது பாடசாலையை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அடுத்ததாக எனது குடும்பம். பாடசாலையில் நாங்கள் பயிற்சியை முடித்த பின்னர் எமது பாடசாலை அதிபர் அதிபரினால் வழங்கப்பட்ட வகுப்புகள், குறிப்பாக நாங்கள் ஓஎல் படிக்கும்போது இரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அருட்தந்தை ரெக்சன் அவர்கள் எங்களை மிகவும் அருமையாக கவ கண்காணித்து கொண்டிருந்தார்கள். அதே போன்று உயர்தரத்தில் வந்த வந்ததன் பிறகும் எங்கள் அதிபர் அருட்தந்தை ஏ பி திருமகன் அவர்கள் எம்மோடு கூட இருந்திருந்து இருந்திருக்கின்றார். அதே பட்சத்தில் எமது ஆசிரியர்களும் எம்மோடு கூட இருந்திரு கூட எங்களுடைய கல்வி, விளையாட்டு அனைத்து விதமான செயற்பாடுகளிலும் எம்மோடு கூட இருந்திருக்கிறார்கள்.
நீங்கள் அப்போது உயர்தரத்தில் சித்தியடைந்து தற்பொழுது விளையாட்டு பயிற்றுவிப்பாளராக இருக்கின்றீர்கள். மேற்படிப்புகள் ஏதாவது நீங்கள் தொடர்வதற்கு எண்ணங்கள் இருக்கின்றதா?
நான் யாழ் பல்கலைக்கழகத்திற்கு விளையாட்டுத்துறை ஊடகத்தின் ஊடகத்திற்கு அனு அனுமதி அனுமதி பத்திரம் அனு அனுப்பியுள்ளேன். எனது சான்றிதழ்கள் அனைத்தும் பரிசீலிக்கப்பட்டு விளையாட்டுத்துறையில் நான் கூடுதலாக ஆர்வம் காட்டியுள்ளேன். அதே போன்று எனது விளையாட்டுத்துறைக்கு நான் தேர்ந்தெடுத்த பாடமும் எனது விளையாட்டுத்துறை சார்ந்ததாகவே காணப்படுகின்றது. அந்த அவர்களுடைய பதிலுக்காக நான் காத்திருக்கிறேன். அதே பட்சத்தில் யாழ் கல்வியல் கல்லூரிக்காகவும் எதிர்பார்த்து நிற்கின்றேன்.
நீங்கள் தேசிய ரீதியில் பல சாதனைகள் புரிந்ததாக நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அது பற்றி குறிப்பிடுங்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடைபெற்ற பத்தொன்பது வயதுக்குட்பட்ட தேசிய அணி குழாமில் இடம் பிடித்துள்ளேன். அதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற அகில இலங்கை ரீதியான உதைபந்தாட்ட போட்டியில் எங்களது பாடசாலை அணி முதலிடத்தை சாம்பியனாக பெற்றுள்ளது. அந்த அணியில் நான் கோல் காப்பாளராக இடம் பிடித்துள்ளேன்.
தொடர்ந்தும் நீங்கள் விளையாட்டுத்துறையில் அதிகளவான சாதனைகள் புரிய வேண்டும் என்று சொல்லி இந்த இடத்துல நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, நீங்கள் உங்களுடைய பாடசாலைக்கு அப்பால் வேறு ஏதாவது கழகங்களில் அங்கத்துவம் வகிக்கின்றீர்களா?
தற்போது பாடசாலை விளையாட்டுக்கு அப்பால் பட்ரீசியன் கிரிக்கெட் அணியிலும் ஆனைக்கோட்டை ஜூனியர் உதைபந்தாட்ட அணியிலும் கோல் காப்பாளராகவும் ஸ்புட்னிக் விளையாட்டுக் கழகத்தில் கூடைப்பந்தாட்ட வீரராகவும் விளையாடி கொண்டிருக்கின்றேன்.
பாடசாலை விளையாட்டு செயல்பாடுகளுக்கு அப்பால் நீங்கள் பல்வேறு கழகங்களிலும் அங்கத்துவம் வகிக்கின்றீர்கள். உங்களுக்கு இந்த விளையாட்டுத்துறையை சார்பாக ஏதாவது எதிர்கால திட்டங்கள் இருக்கின்றதா?
எனது பாடசாலை என்னை உருவாக்கியது போன்று மற்றவர்களையும் நான் உருவாக்க வேண்டும். எனது ஆசிரியர்கள் என்னை ஒவ்வொரு சிறிய சிறிய படிகளிலிருந்து என்னை மேலே உயர்த்தியது போன்று நானும் மற்றவர்களை உயர்த்த வேண்டும் என்றது எனது லட்சியமாக கருதுகின்றேன்.
நீங்கள் ஒரு விளையாட்டு பயிற்றுவிப்பாளராக இருக்கின்றீர்கள். அது மட்டுமல்லாமல் உங்களை போன்று நீங்கள் ஏனையோரையும் உருவாக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு எதிர்கால திட்டத்தோடு லட்சியத்தோடு பயணிக்கின்றீர்கள். கட்டாயம் நிச்சயமாக அதெல்லாம் உங்களுக்கு நிறைவேறும் என்று சொல்லி இந்த இடத்துல நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு புதிய தலைமுறை நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி.